உலகில் அதிவேக ரயிலை கொண்டுள்ள நாடு எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகில் அதிவேகமான ரயிலை இயக்கும் நாடுன்னு சொல்லி கேட்டோம்னா நம்மளை பலர் வந்து அமெரிக்கா அல்லது ஜப்பானாக இருக்கும்னு தான் சொல்வார்கள். ஆனால் அது தவறுங்க. சீனாவில் தான் இந்த அதிவேக ரயில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. தொழில்நுட்பத்தில் முன்னணியில் இருக்கும் சீனா மற்ற நாடுகளுக்கு சவால் விடும் இடத்துல இருக்கிறது. அந்த வகையில் தான் உலகின் பல நாடுகள்லையும் மணிக்கு வந்து 100 கிலோமீட்டர் தொலைவை மட்டுமே வந்து எட்டும் ரயில்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்கும் போது தான் அதிவேக ரயில்களை வந்து சீனா அறிமுகம் செய்திருக்கிறதா. சீனா தற்போது வந்து அறிமுகம் செய்துள்ள அதிவேக ரயிலின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா CR 450 அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த ரயில் வந்து மணிக்கு பார்த்திங்கன்னா 450 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து அதிகபட்சமாக 400 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து எட்டும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த உலகில் அதிவேக ரயிலாக இருக்கணும்னு சொல்கிற நோக்கத்துடன் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா. மக்களின் பயண நேரத்தை வந்து மிச்சப்படுத்தும் நோக்கில் வந்து 600 முதல் 1000 கிலோமீட்டர் தொலைவிற்கு பயணிக்கும் மக்களை வந்து ஈர்க்கும் வகையில் தான் CR 450 அமைந்துள்ளது என தகவல் தெரிவிக்கிறார்கள். CR 450 அதன் சாதனை வேகம், செயல்திறன் மற்றது வந்து பயணிகள் அனுபவத்திற்கு வந்து பங்களிக்கும் பல அதிநவீன கண்டுபிடிப்புகளை உள்ளடக்கி இருக்கிறது. சீனா ரயில்வே ரோலிங் ஸ்டார் கார்ப்பரேஷன் வடிவமைப்பு அதாவது கட்டமைத்த வந்து CR 450 சீனா ரயில்வே வந்து அதாவது ஹை ஸ்பீட் CRH all இயக்கப்படும். முன்பு இதே ஸ்டைலில் வந்து வெளிவந்த ரயிலை காட்டிலும் இதன் எடை வந்து பார்த்தீங்கன்னா 10% குறைவு என கூறப்படுகிறது. CR 450 பயணிகளின் வசதிக்கு வந்து முன்னுரிமை அளிக்கிறதா. 450 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் போது கூட அழுங்காமல் குலுங்காமல் சொகுசு காரில் வந்து பயணிக்கும் அனுபவத்தை கொடுக்கும் வகையில் வந்து இதன் பெட்டிகள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவசர சூழலில் இந்த ரயிலை நிறுத்த அதற்கு ஏற்றவாறு வந்து பிரேக்குகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் கிளாஸ், பிரீமியம் மற்றும் வந்து இரண்டாம் வகுப்பு என்ற பிரிவுகள் இருக்கிறதா. நிரந்தர காந்த இழுவை மோட்டார்கள், பயணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வசதியான கேபின்கள், வெளிப்புற சத்தம் குறைப்பு, மற்றது வந்து கார்பன் பைபர் போன்ற தொழில்நுட்பங்களை கொண்டு தான் இந்த CR 450 ரயில் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள். முக்கிய அமைப்புகளின் வந்து நிகழ்நேர கண்காணிப்புக்காக இந்த ரயில் வந்து 4000த்திற்கும் மேற்பட்ட சென்சார்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறதாம். கடந்த ஆண்டு இறுதியில் இந்த ரயிலை வந்து சோதனை ஓட்டம் வந்து நடைபெற்ற நிலையில தான் பாதுகாப்பு பர்ஃபார்மன்ஸ் உள்ளிட்ட திருப்திகரமாக இருந்ததால் போக்குவரத்திற்காக இந்த ரயில் சேவை விரைவாக தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்ததாம். CR 450 சீனாவில் வந்து புதுமை சார்ந்த ஒரு மேம்பாட்டு உத்தியும் கூடன்னு சொல்லலாம். அதாவது ரயில்வே அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் தன்னம்பிக்கையான அதன் உறுதிப்பாட்டையும் வந்து காட்டுகிறது.
எதிர்கால அதிவேக சொகுசு ரயில் வடிவமைப்புக்கான முன்னோடி என்றும் இதனை வந்து கூறுகிறார்கள். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ரயிலை பற்றி பார்த்துருந்தோம். அதாவது சீனாவிலேயே வந்து அதிவேக ரயிலை தான் நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.